ஆராதனையை சரியாக புரிஞ்சுக்கணுன்னா, மோசே வந்து அந்த பார்வோன்கிட்ட போய் என்ன கேட்டான்னா, இந்த ஜனத்தை நீங்கள் ஆராதிக்க விடு அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் மோசேகிட்ட சொல்லுவார். பார்வோன்ட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்வோன் முதல்ல சொல்லுவான், நீ வந்து இங்கேயே பலியிட்டு நீங்கள் ஆராதிங்க. அது நாங்கள் எகிப்தியருக்கு முன்னாடி நாங்கள் பலிகளெல்லாம் செலுத்த முடியாது, எகிப்தியருக்கு அது அருவருப்பாக இருக்கும், அதனால் அவங்க வந்து நாங்கள் இங்கே ஆராதிக்க முடியாது, நாங்கள் பிரயாணம் போய் நாங்கள் வந்து ஆராதிப்போம் அப்படின்னு சொல்லுவோம். திருப்பி அப்படின்னா நீங்கள் போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள துரத்தி விட்டுருவோம், ஆராதிக்க விட மாட்டான். அதுக்கடுத்து பின்னாடி அவங்க வந்து கேட்டபோது சொல்லுவான், நீங்கள் மட்டும் போங்க, உங்கள் பிள்ளைகளும் பெண்ஜாதிகள்லாம் இங்கே ஆடு மாடுகள்லாம் இங்கே இருக்கட்டும்னு சொல்லுவான். அதுக்கு பின்னாடி அதுக்கும் அது முடியாது அப்படின்னு மோசே சொன்ன உடனே அது பிறகு சொல்லுவான், இது நீங்கள் உங்கள் மனைவி பிள்ளைகளெல்லாம் கூட்டிக்கிட்டு போங்க, உங்கள் ஆடு மாடுகளெல்லாம் விட்டுட்டு போங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுமதிப்பான். அப்போ மோசே சொல்லுவான், அது வந்து யாத்திராகமம் 10ஆம் அதிகாரத்தில் 26 வசனத்தில், எங்கள் மிருக ஜீவன்களும் எங்களோடு கூட வர வேண்டும், ஒரு குழம்பும் பின் வைக்கப்படுவதில்லை, எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்வதற்கு அவையிலிருந்து எடுக்க வேண்டும், இன்னதை கொண்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம் என்று நாங்கள் அங்கே போய் சேரும் அளவும் எங்களுக்கு தெரியாது என்றார். பாருங்க, அப்போ நம்ம ஆராதனையில் ஒரு குழம்பும் பின்ன வைக்க மாட்டோம், முழுமையும் ஆராதனையை ஆண்டவருக்குரியது. அது ஆராதனை என்று சொல்வது என்று சொன்னால், ரோமர் 12:1 சொல்வதில், உங்கள் சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்யுங்க. ஆராதனைக்கு நம்ம வந்து ஏதாவது கொஞ்சம் ஆண்டவருக்கு கொடுங்க, ஆண்டவருக்கு ஒரு மணி நேரமாவது ஊழியம் செய்யுங்க, ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணுங்க, ஒரு மணி நேரமாவது ஆண்டவருக்கு ஜெபம் பண்ணுங்க, ஒரு மணி நேரமாவது கொஞ்சமாவது ஆண்டவர் ஆராதிங்க அப்படின்னு கேட்குறது மதம். அப்படி மதவாதிகளுக்கு அது போதும், ஒரு மணி நேரம் ஆராதனை போதும். ஆனால் ஆண்டவருக்கு ஆராதனை என்று சொல்லப்படும் போது அந்த ஆராதனையில் வந்து எங்கள் தேவன் வந்து என்னத்தை கேட்பாருன்னு எங்களுக்கு தெரியாது. எங்கள்கிட்ட என்னத்தை கேட்டாலும் அதை நாங்கள் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்க வேண்டும், அதுதான் ஆராதனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மோசே சொல்லுகிறத பார்க்குறோம். அப்போது அது இதை வந்து ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை அவன் தொழுது கொள்வதற்கு ஆண்டவர் அவன்கிட்ட கேட்டது என்னன்னா, உன் ஏக புதல்வனை உன்னோட நேச குமாரனை நீ எனக்காக பலியிடு அப்படி சொன்னார். ஸோ பலிய பொருள்களை கொடுத்து நம்ம ஆராதிக்கணும். ஆராதனையில் ஆண்டவர் எதை கேட்பார் அப்படின்னு கூட முடியாது, முழுமையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறது தான் ஆராதனை. அப்போது இங்கே வேதம் சொல்லுகிறது, ஜீவ பலியாக உங்களை ஒப்பு கொடுத்து ஒரு புத்தி உள்ள ஆராதனை செய்யுங்க. அப்படின்னா என்னன்னா, நம்முடைய அவயவங்களை ரோமர் 6ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் நம்ம அவயவங்களை பாவங்களுக்கு அநீதிகளை செய்கிறதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்துருந்தோம். இப்போ நீங்கள் வந்து நீதிக்கு அடிமையாக ஒப்பு கொடுங்க அப்படின்னு அங்கே பவுல் வந்து எழுதுறதை பார்க்குறோம். அப்போது மெய்யான ஆராதனை என்னன்னு சொன்னால், நம்ம செய்கிற எல்லா தொழில்களிலும் எல்லா வேலைகளிலும் 24 மணி நேரமும் 365 நாளும் கர்த்தர் ஒருவருக்கே நம்ம ஆராதனை செய்ய வேண்டும். நம்ம என்ன வேலை செய்தாலும் சரி, நம்ம செய்கிற வேலையில் உண்மையாக இருக்கணும். பாருங்கள், தானியேல் வந்து அவன் வந்து 3 வேளை தான் இடைவிடாம ஜெபம் பண்ணான். முழங்கால் படிக்கிட்டு எருசலேம் நான் 3 வேளை ஜெபம் பண்ணான்னு பார்க்குறோம். ஆனால் அந்த ராஜா வந்து அவனை பற்றி கூப்பிடும்போது, அவனை கேட்கும்போது, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்குறான். அப்படின்னா இடைவிடாமல் ஆராதனை செய்தனா என்ன அர்த்தம்? அவன் சும்மா பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டே இருந்தானா? 24 மணிக்கூறும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறது தான் ஆராதனை அப்படின்னு சொன்னால் அவன் அப்படியே பண்ணிட்டு இருந்தான்? அவன் அப்படி பண்ணலை. அவனுடைய வேலையில் உண்மையாக இருந்தான், உத்தமமாக இருந்தான், நேர்மையாக இருந்தான், பொய் ஒன்றும் சொல்லலை. அவன் எல்லா வேலையும் நேர்த்தியாய் செய்தான். அந்த வேலையை அவன் நேர்த்தியாய் செய்கிறது மூலமாக அதுதான் தேவனை ஆராதிக்கிறது. நம்முடைய வேலையில் உண்மையாக இருப்பது, இன்டெகிரிட்டியாக இருப்பது, ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருப்பது, அக்கௌண்டபிலிட்டியாக இருப்பது. இப்படி ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் தங்க வேலையில் அவங்க செய்தாங்கன்னா அந்த வேலையில் தேவனை வெளிப்படுத்துவாங்க, தேவனை மகிமைப்படுத்துவாங்க, அவங்க தேவனை அங்கு காண்பிப்பார்கள். அதுதான் தேவன் சொல்கிறார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை காட்டி வருவார்கள், அங்கே சொல்லி வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் அது வந்து டிஸ்பிளே என்று சொல்லப்படுகிறது. டிஸ்பிளே என்று சொன்னால் நம்முடைய செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் தேவனுடைய திவ்ய சுவாபங்களை, தாழ்மையை, அன்பை, உண்மையை, நேர்மையை, கடமையை இப்படி சரியாக செய்வதுதான் தேவனை ஆராதிப்பது என்ற அர்த்தம். அதுதான் வேதம் சொல்லுது, உங்கள் அவயவங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்யுங்கள் என்று. இந்த ஆராதனை சரியாக அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னால் மோசே அந்த பார்வோனுக்கு பதிலளித்த அந்த பதிலிருந்து நம்ம அறிந்து கொள்ளலாம். ஒரு குழம்பையானாலும் நாங்கள் வந்து என்ன மாட்டோம், பின் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். Our cattle also shall go with us, there shall not an hoof be left behind. For therefore must we take to serve the Lord our God, and we Know not with what we must serve the Lord until we come there. So தேவன் அங்கு போக வரைக்கும் எங்களுக்கு எது தேவன் அவரை சேவிப்பதற்கு கேட்பார் என்று தெரியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 1 மணி நேர ஆராதனை, 2 மணி நேர ஆராதனை, வாரத்தில் ஒரு நாள் ஆராதனை, இதெல்லாம் மத மனுஷனுக்கு போதித்தது. இது வந்து பைபிள் போதிக்கலை, தேவன் சொல்லலை. இவ வந்து மனிதனுடைய கற்பனையிலே வீணாய் உபதேசங்களாக்கி அவங்க ஆராதிப்பது. இந்த ஆராதனை ஆண்டவர் சொல்கிறார், மத்தேயு 15:9 சொல்கிறார், மனிதர் கற்பனைகளை போதித்து வீணா எனக்கு ஆராதனை. இது வீண் ஆராதனை பண்ண வைக்கிறாங்க. இன்னைக்கு இங்கே பெரும்பாலுமான இடங்களில் நடக்கிறது வீண் ஆராதனை. கர்த்தர் விரும்புகிற ஆராதனை நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்யும்படி தேவன் நம்மை அழைக்கிறார். இதை தொடர்ந்து நாம் பார்ப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.